Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம நாச்சியாஸ்க்கு வெளியே தாங்க இருக்கோம். நாச்சியாஸ்க்கும் மகானியாஸ்க்கும் நடுவில் இருக்கக்கூடிய நம்ம தம்பி கடையில் தான் இருக்கோம். நீங்கள் தீபாவளிக்கு புது கலெக்ஷன்ஸை நாங்கள் வந்து சாரீஸ் எடுத்தாலும் சரி, சுடிதார் எடுத்தாலும் சரி, அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி தோடு வாங்கணும் அப்படின்னா நம்ம இந்த ரோட்டு கடையில் இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ்க்கு நீங்கள் வரலாம்.
என்னப்பா
ஸோ இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வெரைட்டிஸ் நிறையா வந்திருக்குங்க. இதில் புது வெரைட்டிஸ்லாம் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் புதுசாக இருக்குது.
போட்டுமா, கார் போட்டுமா, நிக்க வேண்டாம்.
நிறையா ஜிமிக்கி இருக்குது. இந்த கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
ஆ காரு நிக்க வேண்டாமா.
தாமரை வர மாதிரி லாங் கலெக்ஷன்ஸாக ஏற்கனவே நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். அதுலேயே வந்து இந்த கலெக்ஷன் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது பாருங்கள், லாங் இயரிங் சூப்பராக இருக்குது. லாங் இயரிங்லாம்.
நல்லா இல்லை இது. ஆ, இது வாங்கு. எனக்கு அழகான இது நல்லா இல்லை. இது ஒட்டிக்கிட்டு அப்படியே அசிங்கமா இருக்குமா? என்ன எப்படி போட்டுக்கிறேம்மா? அழகழகா.
ஸோ ஜிமிக்கிலே வந்து இந்த மாதிரியான ஜிமிக்கி கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த கலர் வாங்கிட்டேன், இந்த கலர் வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன். ஸோ இதில் இருக்க கலர் கலெக்ஷன் செட்ஸ் எல்லாமே நான் வாங்கிட்டேன். ஸோ நமக்கு வந்து சாரீக்கு மேட்சப் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து இந்த இயரிங்ஸ்லாம் வியர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், புது பேட்டர்னாக இருக்குது. ஸோ இங்கே வந்து நிறையா புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும்.
திருப்பாப்பா, ரைட்ல இருக்க
பாருங்கள், தம்பி வந்து பயங்கரமாக கடகடன்னு சேல் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அழகான கேர்ளில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் சூப்பராக இருக்குது.
திருப்பி திருப்பிக்கப்பா, ரைட்ல திருப்பிக்க.
இந்த கலெக்ஷன்ஸ் அழகாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இதுவும் அழகாக இருக்குது. இதில் வந்து நமக்கு வந்து அந்த காதில் ஓட்டை தெரியக்கூடாதுன்னா இந்த மாதிரி பெரிய பேட்டர்ன் வர மாதிரி சில பேர்த்துக்கு ஃபேஸ்க்கு ரொம்ப அழகாக எடுப்பாக இருக்கும். அவங்களாம் இந்த மாதிரியான பேட்டர்ன் எடுக்கலாம். இதுவும் அழகாக இருக்குது. இது பாருங்கள், அதுலேயே நம்ம பெரிய ஜிமிக்கி பார்த்தோம். இது பாருங்கள், தாமரை பேட்டர்ன். ஸோ ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றும் பார்க்கும்போது எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் வாங்கிக்கலாம்னு தோணுது. அந்தளவு ரொம்ப அழகான ஒரு variety of saree sorry variety of earrings. இது பாருங்கள், ஜிமிக்கிலே வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வராமல் இந்த மாதிரி ஹேங்கிங் பேட்டர்னில் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருக்குது. ஸோ இந்த தீபாவளிக்கு புது பேட்டர்ன் ஆஃப் இயரிங்ஸ் வந்து உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஒன் வேல போக கூடாது சார். ராங் சைடு ஏறுறீங்க பாரு, அந்த ரெட் கலர் காரு
இதெல்லாம் பாருங்கள், எலிகண்ட்டாக இருக்குது.
ராங் சைடுல போ, பால் ஃபாலோ பண்ணுங்க வாங்க.
இதெல்லாம் சுடிதார்ஸ்க்கு, சாரீஸ்க்கு நம்ம ஜிமிக்கி எடுத்துகிட்டு சுடிதார்ஸ்க்குலாம் இந்த மாதிரியானது எடுக்கலாம். குட்டி குட்டி ஜிமிக்கிலாம் இருக்குது பாருங்கள்.
எம்டி ஆட்டோவுக்கு அலௌடு கிடையாது. தீபாவளி வரைக்கும் இந்த ஆட்டோ எம்டி ஆட்டோ வராதீங்க.
ஓட்ட ஓட்டையா இருக்கு, கல் இல்லாம. அது ஓப்பன்.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் இது பாருங்கள்.
எம்டி ஆட்டோ போயிருப்பா, சுத்தி போ.
மயில் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.